நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜான் ஜெபராஜுக்கு உறுதுணையாக இருந்த பால் தங்கையா அவர்கள், அதை பத்தி தான் பார்க்க போறோம். அடுத்து ஜான் ஜெபராஜ் ரசிகர்களுக்கு ஒரு இன்ப செய்தி. பால் தங்கையா அவர்கள் அடுத்த கட்ட பணியை தொடங்கி விட்டார்கள். முடிந்தால் மே 18 அங்கே மெட்ராஸ்ல அந்த நிகழ்ச்சி, மே 18 நம்ம ஜான் ஜெபராஜ் இந்த பக்கத்துல இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கும் பல கட்ட யோசனைகள் பண்ணிட்டு இருக்கிறதாக ஒரு செய்தி கிடைத்துள்ளது. நாளைக்கு ஜான் ஜெபராஜ் வெளியே வந்து விட்டால், இன்னைக்கு வரலாம், இல்லைன்னா நாளைக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை நடத்திவிட வேண்டும் என்று பால் தங்கை அவர்கள் ஒரு முடிவோடு இருக்கிறதாக நமக்கு செய்தி கிடைத்துள்ளது. அடுத்து நம்ம ஜான் ஜெபராஜ் இருக்காப்ல, என்ன இருந்தாலும் அவரு உள்ள போயிருந்தார், ஓகே, அவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணி வெளியேடுங்கன்னு நம்மளே சொன்னோம். அதே மாதிரி அவரை வெளியே எடுத்தது வந்து ஃபுல்லா பால் தங்கையா தான் அப்படின்னு பால் தங்கை அவர்களே ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய சகோதரர்கள் பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதனால நான் ஜான் ஜெபராஜுக்காக லாயர்களை ரெடி பண்ணி ஜான் ஜெபராஜை பெயிலில் எடுத்திருக்கேன். அவர் செய்தது குற்றமா இல்லையா என்பது நீதிமன்றம் தீர்மானிக்கும் என்று தெளிவாக ஒரு பதில் கொடுத்துள்ளார்கள். அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜான் ஜெபராஜுக்காக நான் பெயில் எடுக்கேன் என்று சொல்லிய ஜான் ஜெபராஜ் காதலி ஜான் ஜெபராஜை ஏமாற்றி விட்டார் என்ற செய்தியும் கிடைத்துள்ளது. பல லட்சம் ரூபாயை பெயில் எடுக்கேன் என்று சொல்லி அபகரித்து விட்டாராம் ஜான் ஜெபராஜ் காதலி. பெயில் எடுத்தது பால் தங்கை அவர்கள் தான், அவர்கள் செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. ஜான் ஜெபராஜ் காசை எல்லாம் ஏமாற்றி விட்டு சென்று விட்டார் ஜான் ஜெபராஜ் காதலி என்ற செய்தியும் நமக்கு கிடைத்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். மே 18 ஜான் ஜெபராஜ் கச்சேரி நடக்கா நடக்கலையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஜான் ஜெபராஜுக்கும் ஏகப்பட்ட கட்டுப்பாடு உள்ளது. பெயிலில் வந்திருக்காரு, இது கண்டிஷனல் பெயில், சும்மா எல்லாம் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பாண்டு பேப்பர், கோர்ட்ல பாண்டு பேப்பர் எழுதி கொடுத்து தான் வெளியே வந்திருக்காங்க. அந்த பாண்டு பத்திரம் வந்து 10,000 ரூபாய்க்கு பத்திர பேப்பர்ல நான் இப்படி இப்படிலாம் இருப்பேன் அப்படின்னு எழுதி கொடுத்து தான் ஜான் ஜெபராஜ் வெளியே வரப்போறார். இன்னைக்கு வந்து விடுவார் வெள்ளிக்கிழமை, இல்லைன்னா சனிக்கிழமைகள் அவர் வந்துட்டாருன்னா கண்டிப்பா நம்ம பால் தங்கை அவர்கள் கச்சேரியை நடத்தி விடுவார்கள் என்ற செய்தி கிடைத்துள்ளது. இல்லைன்னா திங்கட்கிழமை ஆகலாம்.
அதுக்குள்ள கண்டிப்பாக ஜான் ஜெபராஜ் வெளியே வந்து விடுவார். என்னன்னா, இந்த கேஸ்ல ஜான் ஜெபராஜ் வைத்தோ, ஜான் ஜெபராஜ் ஃப்ரெண்ட்ஸு, இல்லை ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்து வாங்குற கட்சி, இல்லைன்னா அமைப்பு, இவர்களை வைத்து இந்த கேஸ்ல ஏதாவது ஒரு த்ரெட்டனிங் இருந்தா திரும்பி ஜான் ஜெபராஜ் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. கோவப்படாதீங்க ஜான் ஜெபராஜ் ரசிகர்களே. நிபந்தனைக்கு உட்பட்டு தான் ஜான் ஜெபராஜ் வெளியே வராங்க, அதை தெரிந்து கொள்ளுங்க. எனக்கு தெரிந்த சட்டத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். நான் சட்டத்திட்டத்தை திருச்சோ தவறாவோ எந்த சட்டத்தையும் நான் சொல்லலை, அது மட்டும் தெரிந்து கொள்ளுங்க. என் நாக்கு வேணும்னா மொட்டை நாக்கா இருக்கலாம், மந்தமான நாக்கா இருக்கலாம், ஆனா என்னுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப தெளிவான வார்த்தையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்திருந்து பார்ப்போம் ஜான் ஜெபராஜ் அவர்கள் வெளியே வந்து என்ன செய்ய போகிறாள்னு பார்ப்போம். ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய நிம்மதிக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. அடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. Okay friends, bye.